ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எங்கள் ஃப்ளாட்டில் நான் ஒரு Spider-Man பார்த்தேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். Spider-Man எங்கே இருக்காரு? என்ன இங்கே இருக்காரு? அவருக்கு தெரியக்கூடாது நம்ம பார்க்குறது. ஸோ நம்ம பொறுமையாக போய் அவரை பார்க்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஓடுறாரு, பண்ணிட்டு இருக்காரு. பார்க்கலாம். Spider-Man என்னது? Spider-Man இப்படிதான் பண்ணுவாங்களா? Spider-Man ஓடுறாரு, பார்க்கலாம். Spider-Man பக்கத்துல வந்துட்டோம். Spider-Man என்ன பண்றாரு? Spider-Man ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஸ்பைடர்மேனுக்கு தெரியக்கூடாது, நம்ம ஓரமா ஒளிஞ்சு பார்க்கலாம். திருப்பியும் Spider-Man ஓடிட்டாரு. ஸ்பைடர்மேனை காணோம். அங்க இருக்காரு. என்ன பண்றாரு? Spider-Man ஏணியில ஏறிட்டு இருக்காரு. Spider-Man அப்படியே ஜம்ப் பண்ணுவாங்கல்ல, Spider-Man ஏணியில ஏறுவாங்க. என்ன பண்றாரு Spiderman? Okay, so Spider-Man எங்க போறாரு இப்போ? ம், ஓடுறாரு. ஸ்பைடர்மேனோட சேட்டைகள்லாம் எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வம் ஆ இருக்கு. Spider-Man வலைகள் போடுறாரா? இல்லையே. Spider-Man திருப்பியும் போக ஆரம்பிச்சிட்டாரு. Spider-Man Spider-Man உச்சா போறாரா? செடி பக்கத்துல வேற இருக்காரு. இல்ல இல்ல, பரவாயில்ல, எங்க ஃபிளாட்டை நாஸ்தி பண்ணிட கூடாதுல்ல. ஸ்பைடர்மேனுக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது போல இருக்கே. Spider-Man ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம் எப்படி Spider-Man ஓட்டுறாருன்னு. சூப்பரா ஓட்டுறாரு. சூப்பரா காத்து கிடைக்குது. Spider-Man விழுந்துற மாதிரி போறாரு. வாவ், Spider-Man நல்லா தான் சைக்கிள் ஓட்டுறாரு. ஆனா அவர் நினைச்சா அவர் பறக்கலாம். ஓகே, ஸோ Spider-Man பார்த்தீங்கன்னா அங்க போயிட்டு இருக்காரு. அங்கதான் நம்மளோட கார் இருக்கு. காருக்குலாம் ஓட்டுவாரு போல இருக்கு. Spider-Man என்னது? Spider-Man கார் துடைக்கிறாரு போல இருக்கு. Spider-Man கார்லாம் துடைக்கிறாரு. Very super. Spiderman Spiderman வண்டியெல்லாம் ஓட்டுவாரா? ரொம்ப ஜாலியா இருக்கு இதெல்லாம் பார்க்கிறதுக்கு. உங்களுக்கும் ஜாலியா இருக்கும் நம்புறேன். என்னது பாட்டு பாடுறாரு, கேட்கலாம். என்னது Spider-Man இது பேபியா மாறிட்டாரு. Spider-Man டான்ஸ் ஆடுறாரான்னு பார்க்கலாம் வாங்க.
பலகையெல்லாம் போடுற டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஸ்பைடர்மேனை தேடலாம். சத்தம் கேக்குதுல்ல? spiderman இங்க என்ன பண்றாரு? நாமளும் ஒரு ஓரமா உட்காந்து கேட்கலாம். spiderman பாட்டு பாடுறாரு. spiderman ஒரு சிங்கர் போல இருக்கு. பாட்டும் போடுறாரு, வண்டியும் ஓட்டுறாரு, கராத்தே சாம்பியன். இப்ப பா இப்ப நல்லா டான்ஸும் ஆடுவாரு. இப்ப எல்லாருமே பண்றாரே. சூப்பர், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது நம்ம கதை. ஐயோ, spiderman திருப்பியும் மறைஞ்சு போயிட்டாரு. இப்ப ஸ்பைடர்மேனை தேடுறது தான் நம்மளோட வேலை. பின்னாடி போய்க்கலாம். spiderman என்ன பண்றாரு? spiderman டான்ஸ் ஆடுறாரு. spiderman நம்மள பார்த்தாருன்னா புடிச்சுக்குவாரு. spiderman கராத்தே சாம்பியன் போல இருக்கு. வா, நம்ம போனோம்னா நம்மளையும் அடிச்சிருவாரு. பயமா இருக்கு. சார் நல்லா கராத்தே கத்து வச்சிருக்கிறாரு. மறைஞ்சு போயிட்டாரே. சரி வாங்க போலாம். spiderman இங்க தான் எங்கேயாவது சேட்டை பண்ணிட்டு இருப்பாரு. போய் பார்க்கலாமா? spiderman எங்க நீங்க இருக்கீங்க? என்ன பண்றாரு? யுவா, நீங்களா? நில்லுங்க! யுவா spiderman ட்ரெஸ்ல இருக்கானா?